இங்க வா, இங்க வாடி.
சரி. ஐயோ சுத்தமா தெரியலையேடா.
வாயா பேசுற வாய்.
நான் எங்கிட்டு போக போறேன்னு எனக்கே தெரியலையேடா.
கண்ணாமூச்சி ரேரே கண்டுபிடியாரே. அப்படி
நீ நில்லுடி.
என்ன என்ன சடங்கா ஆயிருக்கா சுத்துறதுக்கு?
இப்ப கண்டுபிடி.
கண்டுபிடிக்கிறேன். ஐயோ சுத்தமா தெரியலையேடா, நாசமத்து போறவனே.
அடிக்குது குளிரு, அது சரி அது சரி. முல்லை பூங்கொடி கொம்பை தேடுதே, வரே வரே வா கொம்பை போலவே. அன்பே போடி லூசு முண்டை.
அவுட்டு. ஐயோ எங்கிட்ட கண்ணு சுத்தமா தெரியலடா.
ஏமா அவளை கண்ணை கட்ட சொன்னா கண்ணை திறக்க விட்டு வந்திருக்கீங்க.
அது என்ன கண்ணை கட்டுனாலும் கரெக்டா அங்கேயே போறீ. என்ன
காந்த வச்சிருக்காரு, கப்பு கப்புன்னு இழுக்குது.
மூஞ்சி உடைச்சிருவேன். அந்த விளையாட்டுல வேண்டாம் போ.
இப்ப வேணான்னு சொல்லி புரணி பேசுவோமா?
நம்ம புரணி பேசுவோம். ம், நீ யாரை காதலிக்கிற?
உங்க அண்ணன் வீரத்தவர்.
எனக்கு தெரியும் நீ யாரை காதலிக்கிறேன்னு. நீ யாரை காதலிக்கிற?
அம்மா, நான் என்ன என் கனவுல யாருமே வரமாட்டேங்கிறாங்கம்மா.
வரமாட்டாங்களா?
ஐயோ வராத வரைக்கும் நல்லது.
உனக்கு கனவே வராது, யாரும் வரமாட்ட, கனவே வராது, நல்லா தூங்குவ நீ.
நீ யாரை காதலிக்கிற?
நான் பெற்றி ராஜமணி நினைத்தேன்.
என்னோட போய்த்தல.
சரி சொல்லாதீங்க.
நானும் ஒருத்தரை ரொம்ப நாளா காதலிக்கிறேன்.
யார் அவரு?
எப்படி இருப்பார் தெரியுமா?
அம்மா என்கிட்ட சொல்லுங்க, சத்தியமா யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்.
ம், யார் உன்கிட்ட?
ம், எப்படி மாட்டேன்?
அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
என்ன இந்த வீச்ச வீசிதாடா, ஏன்டா சனியை முடிச்ச ஏன் பக்கத்துல உட்காந்து நோண்டிக்கிட்டே இருக்காரா?
தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டாரு. ஏய், தூங்கும் போது கனவுல வந்துடுறாரு, தூக்கம் இல்லாம எழுந்திரிச்சிடுறேன்.
ஓஹோ, ஆளு சகப்பா இருந்தா அது கருப்பா தானே இருக்கும்.
நல்லா சகப்பா இருப்பாரு. எது?
புருவா
ஆ,
பொருவா
ஓயாம தூக்காதீங்க.
நல்ல உயரமா இருப்பாரு.
ஆத்தி ஏண்டி ஆள் உயரமா இருந்தா அதுவும் நீளமா தானே இருக்கு.
உனக்கு எச்சி உரிமை.
மூடிக்கிட்டு உக்காரியா அவனை.
ஏய், பட்டை அடிச்சிருப்பாரு. பட்டை அடிச்சு.
ஒயின் ஷாப்பு திறந்திருக்க மாட்டாங்க.
ஆஹா, அவருக்கு அந்த பழக்கம் இல்லை. பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை.
முப்பட்டிய சொன்னீங்களா?
ம், கையில் இப்படி வேலை பிடிச்சிட்டே இருப்பார்.
நான் சப்பாட்டிய சொன்னேன். ஆத்தி நான் பார்த்தவனுக்கு இப்படித்தானே கிடந்துச்சு, பார்த்தவனுக்கு எப்படி கிடந்துச்சு?
ஏய் வேலு,
எடுபட்ட வயலுக்கு இப்படித்தானே கிடக்குது.
தரணி அடிமா அவளை.
காலு கீழே ஒரு பாம்பு இருக்கும்.
ஆடு பாபே விளையாடு பாபே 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 கல்கத்தே கோமாடி சார்மா பாபே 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 பாபே.
என்னடி ஒரு பாம்பு பார்த்தது இல்லையா?
அதானே நடிக்கிறீங்க.
நடிக்கிறிய சக்காலத்து.
காலு கீழே பாம்பு இருக்கும்.
எத்தனை பாம்பா பாத்தீங்களா தெரியல.
ஏய், மயில் மேல உட்கார்ந்துருப்பாரு. இந்த பக்கத்து சேவல் இருக்கு, ஆட்டுக்கடா இருக்கும்.
ஓஹோ,
யாரு?
சர்க்கஸ் கம்பெனி ஓனர் தானே?
ஐயோ, அவர் இல்ல. நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானை தான் காதலிக்கிறேன். அவருக்காக தானே பறவை விரட்டம் வந்தோம்.
ஆமா ஆமா, சொல்லு சுருக்குன்னு.
ஒரே விரட்டு விரட்டிடுமா? ஆலலம் ஆலலம் ஆலலம்.
இருங்கம்மா, ஆலோலம்லாம் நீங்க போய் வல்லாளப்பட்டியில போடுங்க. இன்னைக்கு அருமையான நாடக ரசி மக்கள், அருமையான நம்ம அண்ணன் தங்கவேல் அண்ணன் நாடகம்.
நம்மன் பட்டி. ஆமா,
இந்த மேடையில 3 பேர் பட்டை கிளப்பிட்டாங்க ஆட்டத்துல. வள்ளியம்மா ஆடணுமா வேணாமா? ஆடணும்னு சொல்லுவாங்க, கை தட்டுங்க சோரா.
இல்ல இல்ல,
அப்புறம் என்ன?
ஐயோ என்னைய நம்பாதீங்க, எனக்கு ஆட தெரியாது.
அம்மா நீங்க ஆடுங்கம்மா, யாராருக்கோ பாட்டு பாடுறேன், உங்களுக்கு பாட மாட்டேனா?
சரி, எது தெரிஞ்ச அளவுக்கு.
கூடலூரு குண்டு மல்லி பாட பிடிக்க வந்த வள்ளி. அடே கூடலூரு குண்டு மல்லி. அப்படி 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 அப்படி. ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சைக்கிளி சுத்துதடி மனசுல. நான் 18 பட்டிக்கு ராசா உனக்கு பட்டு தொலையாது ரோசா. ஏ இந்தா அப்படி அடி ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ராமே ஆண்டாளு ராவணே ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை. அட நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா வாங்குங்கடா ஒரு வெள்ளைய கூச்ச நான் கேட்டா கொடுப்பேன். அப்படி போடு பச்சை மிளகா இது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. போட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாமா? வேணாண்டி அட வேணாண்டா விட்டு தள்ளு. ஏ வாங்கண்ண வணக்கம்னா மை சாங்கனி கேளுங்க. நான் இங்க வாரு ஓலல ஓலல அப்படி ஏ தள்ளு ஏ தள்ளு ஏ இந்தா ஏ இந்தா அப்படி அடி நேத்து பூத்தாலே ரோசா முட்டி பறிக்க கூடாது லேசா தொட்டி. ஆஹா போடு கேட்டு கோடி உரிமை மேல போட்டு கோடி கோவத்தாலே மாட்டி கோடி மாவே கிட்டி. அப்படி ஏ இந்தா ஏ இந்தா. கும்பகோண கொழுந்து பெத்தலையே உன்னை பின்னி பாக்குதடி வெக்கத்தில வாய்ச்ச வைக்குதடி. ஏ பட்டுக்கொட்டை பாக்கு மக்களையே அடி திரு சடக் மடக் சடக் அடி மடக் சடக் அடி கும்பகோண கொழுந்து வெத்தலையே. ஏ டசக்கு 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 டுண்டும். ஏ டசக்கு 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 டுண்டும். அப்படி ஏ படியார சுட்டு தரவா என் பொண்டாட்டி படியார சுட்டு தரவா. அப்படி தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடி என் பேரா பேரா கொஞ்சம் தடியடு. தாத்தா தடிய எடுக்கையில பொடிக்கு மறந்துடு தாத்தா. அப்படி ஹே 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 போடுமா. அடே அடே அடே
முடிச்சிட்டீங்களா?
முடிஞ்சு. 3 காசு.
அண்ணங்களா உங்களோட பேர் இதை விட்டு போக மனம் இல்லையா?
அடங்கள உங்களோட பேர சொல்லையா, அடுத்த வந்து பேசுவதி நீங்க சொல்லையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அறவரம் போடுவது உங்க பாசையா, அறவரம் போடுவது. ஒரு பிறகு கூட போக மாட்டேங்குது.
சரிம்மா.
எல்லாமே ஞான பறவைகள் இருக்கும் நினைக்கிறேன்.
ஆஹா, தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்? தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமாமா.
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
ஆ சரிம்மா.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும்.
ஆ சரிம்மா.
ஆனாலும் சோ
மாமா போயிட்டாருவா?
ஏய், உன் கூட நான் பேச மாட்டேன், உன் கூட பேச மாட்டேன்.
ஏன் மாமா? ஏண்டி செல்லாம்?
இந்த மக்கள் முன்னாடி இந்த பஞ்சாயத்தை எடுத்து வைக்கிறேன்.
ஏன் மாமா, நான் உங்களை நினைச்சு எவ்வளவு உசுரா இருக்கேன்.
உன்னை நான் எவ்வளவு உன் மேல எவ்வளவு உசுரா இருந்து நான் உன்னை காதலிச்சேன்.
சரி.
முந்தானத்து வீட்டுக்கு வர சொன்னீல, நான் வீட்டுக்கு வந்தது உனக்கு தெரியாதுல.
ஆமா. நம்ம
உனக்காண்டி காரியாவட்டில் இறங்கி ஒரு கட்டப்பை நிறைய சேவு மிச்சர் அல்வா 3 மூலம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு 2 கட்டப்பை நிறைய வீட்டுக்கு வந்து கதவை தாண்டி திறந்தேன். 4 பேர் டவுசரை கையில் எடுத்துட்டு ஓடுறாங்களே. அத்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரி மிஞ்சுமா. கட்டழகி மேனியை பார் பொட்டு போகுமா நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா. கட்டழகி மேனியை பார் பொட்டு போகுமா நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா. வட்டமிடும் காளையை பார் வாட்ட சாட்டமா, வட்டமிடும் காளையை பார் வாட்ட சாட்டமா, துணி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷ மழைய நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை, போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கறி மிஞ்சுமா? அறுவடையே முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே, உன் படைப்பில் இத்தனை வேகமா? 10 புள்ள பெத்த பின்பு 8 மாசமா? 10 புள்ள பெத்த பின்பு 8 மாசமா? இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பவேசமா? பார்த்தா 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 பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கருகி மிஞ்சுமா? ஞான தங்கமே, தீயிலிட்டா கருகி மிஞ்சுமா? ரைட், ஓகே, நன்றி நன்றி.